Hi friends, welcome back to my channel cook with sowmi. நம்ம சூப்பரான டேஸ்டியான potato chips வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடைகள்லாம் வந்து வாங்கி சாப்பிட்ருப்போம். ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். கடையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ரெட்டிஷாக இருக்கும். அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுட் கலர் போட்டு செஞ்சுருப்பாங்க. நான் ஃபுட் கலர்லாம் எதுவும் சேர்க்காம நம்ம வீட்டில் வந்து சிம்பிளாக பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நம்ம பொட்டேட்டோவை இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கணும். ஸ்லைஸ் பண்ணிட்டு நல்லா வந்துட்டு அதை கழுவி எடுத்துக்கோங்க. அந்த பொட்டேட்டோவில் இருக்க ஸ்டார்ச் எல்லாமே வந்து போகணும். அந்த அளவுக்கு ஒரு 6-7 வாட்டி நான் நல்லா வந்து கழுவி எடுத்துட்டேன். நல்லா வந்து அலசி எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு துணியில் போட்டு காய வச்சுக்கலாம். நம்ம பாருங்கள், நல்லா நான் அலசிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம நல்லா வந்து அலசி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த இது இல்லாமல் நல்லா ஒரு கிறிஸ்பியாக கிடைக்கும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நமுத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு அதை நல்லா காய வைக்கணும். இந்த மாதிரி ஒரு இதில் வந்து மாற்றிக்கலாம். நம்ம இதில் வந்து தண்ணியெலாம் தானாகவே வடிஞ்சிடும். அதனால் இந்த பாத்திரத்துக்கு நான் வந்து மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு தண்ணி எல்லாமே நல்லா வந்துட்டு போகணும். நல்லா வந்து இன்னும் கூட நம்ம அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், கலர் மாறாமல். நம்ம கட் பண்ண உடனே தண்ணியில் சேர்த்துடணும். அப்போ தான் நமக்கு கலர் மாறாமல் இருக்கும். இப்போ நம்ம ஒயிட் கிளாத்தில் போட்டு நம்ம வந்துட்டு ஃபேன் காற்றுல நம்ம காய வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் காஞ்சா போதும். அந்த ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான் நமக்கு தேவை. ரொம்ப காயணும்னு அவசியம் இல்லை. ஈரம் இல்லாமல் நமக்கு கிடச்சிட்டா போதும். நம்ம கை தொட்டு பார்த்தோன்னா ஈரம் வந்து நம்ம கையில் அப்சர்வ் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு நமக்கு காஞ்சி வந்துச்சுன்னா போதும். சூப்பராக நம்ம வந்து சிப்ஸ் ரெடி பண்ணிடலாம். நம்ம பெரும்பாலும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது பேக்கரியில் தான் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் வீட்டிலேயே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து சூப்பராக வந்துச்சு எனக்கு. ஃபேன் காற்றுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷமாக வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் தொட்டு பார்க்குறேன் பாருங்கள், கையில் தண்ணி வந்து ஒட்டுது. நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து காஞ்சிருச்சு. கையில் ஒட்டலை பாருங்கள், சுத்தமாக ஈரம். இந்த அளவுக்கு நம்ம காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை, ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு அந்த ஈரம்லாம் வந்து போகணும். அப்போ தான் நமக்கு இந்த ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நான் இதில் தேவையான அளவு மசாலாலாம் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தனியா தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க.
கரம் மசாலா சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சமாக வந்து சோம்பு வந்து அரைச்சிடலாம். ஒன்று ரெண்டாக தான் அரையும், நமக்கு நல்லா வந்து அரையாது. இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டாக வந்து அரைச்சி போட்டுக்கலாம். அப்போ தான் ஃப்ளேவர் நமக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது சிப்ஸு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிறிஸ்பியாகவும் அந்த ஃப்ளேவரோடு சூப்பராக இருக்கும். இப்போ கார்ன் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன் மாவு சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கார்ன் மாவு இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதுக்கு பதில் நல்ல ஒரு கிறிஸ்பியாக வரதுக்காக தான் சேர்க்குறோம். உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மாவு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கமும் அந்த மாவு மிளகாய்த்தூள் எல்லாம் வந்து ஒரே மாதிரி ஆகணும். இந்த சிப்ஸுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. பாருங்கள், ட்ரையாகவே நான் கலந்துட்டேன். இப்போ நம்ம பொட்டேட்டோவை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக தான் நமக்கு தெரியும். போக போக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அதிலே வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். எல்லா பொட்டேட்டோவும் சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பொட்டேட்டோ இந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக நமக்கு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டாக வரும் ரெசிபி. நம்ம நல்லா அலசி அதை காய வைக்கிறது தான் வந்துட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா நான் கலந்துட்டேன். இப்போ லைட்டாக வந்து தண்ணி விட ஆரம்பிக்குது பாருங்கள். இதை நம்ம இன்னும் வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி நம்ம பிசையும் போது அதுலேருந்தே வந்து தண்ணி ரிலீஸ் ஆகும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைய பிசைய நமக்கு தண்ணி வந்து அதிலே ரிலீஸ் ஆகும். இப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் மட்டும் நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நல்லா கலந்துட்டோம். எண்ணெய் வந்து வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாம். பாருங்கள், ஒன்று போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக வந்து போடுறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சு வரணும் நமக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்து பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். எப்போவுமே வந்து இந்த மாதிரி சிப்ஸு சேர்த்துட்டு ஒரு 10-20 செகண்டுக்கு நம்ம வந்து கை விடாமல் கை வந்து எதுவுமே வந்து நம்ம கலந்து விடக்கூடாது. ஒரு 10-20 செகண்டுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி கரண்டியில் வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ ஒரு 10 செகண்டுக்கு மட்டும் அந்த சிப்ஸை வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு திரும்பவும் வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நம்ம அந்த மாதிரி பண்ணாமல் விட்டுட்டோன்னா வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வெந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகிடும். நம்ம ஒரு 10 செகண்டுக்கு எடுத்துகிட்டு திரும்பவும் அதே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரும். உள்ளேயும் நல்லா வந்துட்டு கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு.
இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அது போடும்போதே நமக்கு வந்து சவுண்டு நல்லா தெரியும். இப்போ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நான் சொன்ன ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு ஒரு 20 செகண்டுக்கு வந்துட்டு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. ஒரு 20 செகண்டுக்கு அப்புறம் வந்து கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நம்ம பார்க்கும்போதே தெரியும் ஓரளவு குக் ஆயிருச்சு. இது வந்து நல்லா வந்து குக் ஆகி வரணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும் நம்ம குக் ஆகிறதுக்கு. அப்போ தான் நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஒரு 10 செகண்ட் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு திரும்பவும் வந்துட்டு அதே எண்ணெயில் சேர்த்து பொரிச்சிக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. நம்ம நார்மலாக பொரிக்கிற மாதிரி பொரிச்சிட்டோன்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமுத்து போட மாதிரி ஆகிடும். நான் சொன்ன டிப்ஸில் வந்து ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து சூப்பராக இருக்கும். நான் இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி பேட்ச் பேட்சாக நம்ம பொறுமையாக தான் வந்து செய்யணும் அந்த சிப்ஸு. அப்போ தான் நமக்கு கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ மீதி இருக்கிறதையும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம இதே மாதிரி வந்துட்டு எல்லா சிப்ஸையும் வந்து பொரித்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பர் அண்ட் டேஸ்டியான சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம கடையில் வாங்கின மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரும் நமக்கு. நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வீடியோ பார்த்து பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you.